நாம் எந்த முயற்சியும் செய்யாமல் இஸ்லாமிய பெற்றோர்களுக்கு பிள்ளைகளாய் முஸ்லிம்களாய் பிறந்துவிட்டோம். ஆனால் அல்லாஹுவின் அன்புக்குரிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாசத்துக்குரிய உண்மையான முஃமின்களாக வாழ்கிறோமா? இந்த கேள்வியை நம் மனசாட்சியிடம்தான் கேட்க வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை வாயால் மொழிவதாலும், ஐந்து நேர தொழுகைகளை கடமைக்காக தொழுவதாலும், ரமலான் மாதத்தில் நோன்பிருப்பதாலும், பொருள் வசதி படைத்தவர்கள் ஜக்காத் கொடுப்பதாலும், வாழ்வில் ஒரு முறையோ பல முறையோ ஹஜ்ஜு செய்வதாலும் நாம் முஃமின்களாகி விடுவோமா? புறம் பேசுவது, நேரிடையாகவோ மறைமுகமாகவோ வட்டி வாங்குவது, இஸ்லாத்துக்கு சம்பந்தமே இல்லாத பல அனாச்சாரங்களை பின்பற்றுவது என்று ஆகாதவை அனைத்தையும் தயங்காமல் செய்து கொண்டே நம் தேவைகளுக்காக அல்லாஹ்விடம் கையேந்துகிறோமே, இது நியாயமா? நம் துஆக்கள் கபூலாவதில்லை என்று குறைப்பட்டுக் கொள்கிறோமே, இது சரிதானா? நம்முடைய தொழுகை நம்மை மானக்கேடான விஷயங்களிலிருந்து தடுக்க வேண்டும். அஸ்ஸௌமு ஜுன்னத்தும், நமது நோன்பு நமக்கு பாவங்கள் நிகழாமல் தடுக்கும் கேடயமாக அமைய வேண்டும். நமது ஜக்காத் பொருளாதார ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். நம் பொருட்களுக்கு பாதுகாப்பு அரணாக அமைய வேண்டும். ஹஜ்ஜில் உலக முஸ்லீம்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வும் உலக ஒற்றுமையும் பயனாக கிடைக்க வேண்டும். நாமெல்லாம் அல்லாஹ்வின் அடிமைகள். அப்து என்றால் அடிமை என்பது பொருள். அந்த அப்தியத்தை, அடிமைத்தனத்தை நிரூபிக்கும் வகையில்தான் நம் இபாதத்துகள் அமைய வேண்டும். வழிபாடுகள் மட்டுமல்லாமல் வாழ்க்கையே இபாதத்தாக அமைவதுதான் இஸ்லாத்தின் நோக்கம். ஈமான் கொண்ட நல்லடியார்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் சிந்தனையும் சொல்லும் செயலும் அல்லாஹுக்கு பொருத்தமானதாகத்தான் இருக்கும். மாற்று மதத்தவரின் பழக்கங்களை பின்பற்றினால் மறுமையில் அவர்களுடனே எழுப்பப்படுவீர்கள் என்ற அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அறிவுரையை மறந்து அலட்சியம் செய்து இன்று நாம் செய்யும் அனாச்சாரங்களின் பட்டியல் மிக நீளமானது. ஆஷூரா நோன்பு வைப்பதில் கூட யூதர்களுக்கு மாற்றமாக இரண்டு நோன்பாக வைக்குமாறு கூறினார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் பிறந்த நாள் கொண்டாடுவது, பிறந்த நாளிலும் திருமணத்தன்றும் கேக் வெட்டுவது, இன்னும் மற்ற ஆடம்பர விழாக்கள் என்று எதைத்தான் நாம் விட்டு வைத்தோம்? நபிகளாரின் மீது நாம் அன்பு வைத்திருக்கிறோம் என்றால் அவர்களின் சுன்னத்துகளை, வாழ்வியலை அப்படியே நம் வாழ்விலும் பின்பற்ற வேண்டும். அனைத்திலுமே அவர்களுக்கு மாறு செய்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஷஃபாத் எப்படி கிடைக்கும்? அவர்களின் ஷஃபாத் இல்லாமல் நாம் எப்படி ஈடேற்றம் அடைவது? பிறர் மீது பொறாமைப்படுவது அல்லாஹுவின் திட்டத்தையே, கலாகதிரையே குறை கூறுவதாகும். அது அவனுக்கு மிகுந்த கோபத்தை ஏற்படுத்தும். அதனால்தான் பொறாமை ஈமானை தின்றுவிடும் என்கிறது நபிமொழி. நமக்கு தேவையானதை அல்லாஹுவிடம் கேட்டு பெறலாம். ஆனால் பிறருக்கு இதை ஏன் கொடுத்தாய் என்று நினைத்து பொறாமைப்படுவதற்கு நாம் யார்? தன் கஷ்டங்களை பற்றி புலம்பாமல் இறை நாட்டத்தை பொருந்தி கொண்டு வாழ்ந்த ஒரே காரணத்தால் ஒரு சாதாரண பெண் மறுமையில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் இருப்பார் என்ற அல்லாஹுவின் நன்மாராயம் நம் வரலாற்றில் உள்ளது. யார் உள்ளத்தில் அணுவளவு பெருமை இருக்கிறதோ அவர் சொர்க்கம் நுழைய மாட்டார் என்கிறது நபிமொழி. அழகு, அறிவு, பதவி, செல்வம், திறமை ஆகிய எதனை கொண்டும் நாம் பெருமையடையக்கூடாது, பெருமையடைய முடியாது. ஏனெனில் அவை அனைத்தும் அல்லாஹ் தன் பெரும் கிருபையால் நமக்கு அளித்துள்ள அருட்கொடைகள். அவற்றிற்கு ஒவ்வொரு நிமிடமும் நன்றி செலுத்தியவாறு நாம் வாழ வேண்டும். புகழும் பெருமையும் அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தானவை. தாய்க்கு பணிவிடை செய்ததால் மறுமையில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் இருக்கும் பேறு பெற்ற கசாப்பு கடைக்காரரின் வரலாறு நமக்கு தெரியும். தாயை நோவினை செய்ததால் சக்ராத் ஹாலில் கலிமா வராத சஹாபியின் வரலாறும் நாம் அறிவோம். இவை போதாதா பெற்றோரை பேணுவதின் அவசியத்தை கூற? நமக்கு வரும் தனிப்பட்ட சோதனைகள், வறட்சி, புயல், சுனாமி, வெள்ளம், பூகம்பம் போன்ற இயற்கை பேரிடர்கள் நம் சிந்தனையிலோ சொல்லிலோ செயலிலோ ஏற்பட்ட குறைபாடுகளின் விளைவுகள்தான். அவை நீங்கள் உங்கள் கரங்களால் தேடிக்கொண்டவை என்று அல்லாஹ் அறிவுறுத்துகிறான். அச்சமயங்களில் நம் குறைகளை திருத்திக் கொள்வதும் உளமாற பாவ மன்னிப்பு தேடுவதும் மட்டும்தான் இறை கோபத்திலிருந்து நம்மை பாதுகாக்கும். ஜக்காத், சதகா ஆகியவற்றை கொடுக்கச் சொல்லும் அல்லாஹ், நாம் உங்களுக்கு அளித்தவற்றிலிருந்து தேவையுள்ளவர்களுக்கு கொடுங்கள், அதற்கு உங்களுக்கு பன்மடங்கு கூலி காத்திருக்கிறது என்கிறான். ஆனால் நாம் என்னவோ நம் அறிவால் திறமையால் சம்பாதித்தது, அவை அனைத்தும் நமக்கே உரியது என்ற மமதையில் வாழ்கிறோம். அப்படி பெருமையடித்த காரூனும் அவனுடைய செல்வங்களும் இன்றும் பூமிக்குள் புதைந்து கொண்டே இருக்கின்றன. இன்னமல் அமாலு பின் நிய்யாத். அல்லாஹுவின் பொருத்தத்தை நாடி மிகச்சிறிய செயல் செய்தாலும் நமக்கு அதனால் மிகப்பெரிய பலன் கிட்டும். கல்வி கற்பதானாலும் பொருள் ஈட்டுவதானாலும் அதை இறைவழியில் செலவு செய்தாலும் அல்லாஹ் நம் உள்ளத்தை மட்டுமே பார்க்கிறான். முடிந்தவரை நாம் பிறருக்கு உதவ வேண்டும். தமது சகோதரரின் துன்பத்தை இவ்வுலகில் யார் நீக்குகின்றாரோ அவருடைய துன்பத்தை மறுமையில் அல்லாஹ் நீக்குவான் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம் உதவிகளுக்கு பிறரிடம் நன்றியை எதிர்பார்க்காமலும் செய்த உதவியை சொல்லிக் காட்டாமலும் இருக்க வேண்டும். அல்லாஹ் தரவிருக்கும் அளப்பரிய நன்மைகளை மக்களிடம் விற்றுவிடக் கூடாது. வலிபாசு தக்வா ஸாலிக ஹைர். தக்வா என்பதே மிகச்சிறந்த ஆடையாகும் என்கிறது குர்ஆன். ஆயிரக்கணக்கில் செலவழித்து ஆடை வாங்கும் முன் அல்லாஹ் கூறும் தக்வா என்னும் ஆடை நம்மிடம் உள்ளதா என்று நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அனைத்து காரியங்களிலும் அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் பின்பற்றி அவன் ஏவியதை செய்து தடுத்ததை விட்டு விலகி வாழ்வதுதான் உண்மையான முஸ்லீமின் கடமை. முஸ்லீம்களாக பிறந்த நாம் உண்மை முஃமின்களாக வாழ்வோம்.